சில மதங்கள், சில சமயங்கள் தனி மனிதனை மட்டும் பேசுகின்றன. தனி மனிதனுடைய ஒழுக்கம், அவனுடைய அமைதி, அவனுடைய பிரச்சனைகள், இதை பற்றி மட்டுமே பேசுகின்றன. தனி மனித ஒழுக்கத்தை பற்றி பேசுகின்ற சமயங்கள் உண்டு. இன்னும் சில இன்னொரு துறையை பார்த்தீங்கன்னா அவங்க தனி மனிதனை பற்றி பேச மாட்டாங்க, சமுதாய பிரச்சனைகளை மட்டுமே பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். பொதுவாக இந்த செக்யூலர் ஐடியாலஜிஸ் என்று சொல்கிறோமே, சமய சார்பற்ற கருத்துக்கள் பொதுவாக தனி மனிதனை மையப்படுத்தி பேசாது, சமுதாய அவலங்களை குறித்து அவர்கள் அதிகமாக பேசுவார்கள். ஆனால் இஸ்லாம் ரெண்டையும் இணைத்து பேசுகிறது. இரண்டால் இவை ரெண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. நல்ல மனிதர்கள் தான் நல்ல சமுதாயத்தை உருவாக்குகிறார்கள், நல்ல சமுதாயம் தான் நல்ல மனிதனை உருவாக்குகிறது. மோசமான மனிதர்கள், ஒழுக்கமற்ற மனிதர்கள், மனிதநேயம் இல்லாத மனிதர்கள் மனிதநேயம் இல்லாத சமுதாயத்தை தான் உருவாக்குவார்கள். அதே போல சமுதாயத்திலே மனிதநேயம் இல்லை என்று சொன்னால் அங்கே உருவாகிற மனிதனும் மனிதநேயமற்றவனாகத்தான் இருப்பான்.